Praise the Lord. எங்கே போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க எல்லாரும் ஓரேபுக்கு போகலாமா? Giftawin Glints இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வந்து ஓரேப் பர்வதத்துக்கு அழைத்து செல்ல ஆசைப்படுகிறேன். சவுதி அரேபியாவில் உள்ள ஓரேப் பர்வதத்தை நம்ம பார்க்கலாம். அநேகருக்கு பல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். எங்கே ஓரேப் பர்வதம் இருக்கிறது? வந்து மோசே கன்மலையை அடித்த அந்த பர்வதம் எங்கே அமைந்திருக்கிறது என்ற பல குழப்பங்கள் உங்கள் மனதில் இருக்கலாம் இல்லையா? ஆனால் இதை நேரில் கண்டு களித்த நாங்கள் உங்கள் முன்னால் இந்த சாட்சியை வைக்க நான் ஆசைப்படுகிறேன். இந்த ஓரேப் பர்வதமானது சீன் வனாந்தரத்திலே அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சவுதி அரேபியா தேசத்தில் இதனுடைய இடத்தை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஜபல் அல்லாஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது சவுதி அரேபியாவில் உள்ள வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. இன்னும் அழகாக சொல்ல போனால் கல்ஃப் ஆஃப் அக்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடமானது அல் பத் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் என்ன என்ன ஓரேப் அப்படின்னா இது தேவ பர்வதம், மவுண்டன் ஆஃப் காட் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல, ஓரேப் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த நாளில் ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். பிளேஸ் ஆஃப் ரினியூவல், புதுப்பிக்கிற ஒரு இடமாக இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பிகினிங், நம்ம வாழ்க்கையில் புதிய துவக்கத்தை துவங்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது. மூன்றாவதாக personal encounter with the living God, ஆண்டவரோடு கூட தனிப்பட்ட விதத்தில் ஜீவனுள்ள தேவனை நாம் உறவாடுவதற்கு, அவர் நம்மோடு கூட இடைப்படுவதற்கு ஏற்ற ஒரு இடம்தான் இந்த ஹோரேப் பர்வதம் ஆகும். இப்போ இந்த ஓரேப் பர்வதமானது ஹிஜாஸ் ஏரியா ஆஃப் ஜோர்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிக்கும் வடகிழக்கு பகுதியில் உள்ள சவுதி அரேபியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள இடத்திற்கும் இடையே அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் it's very near to the Red Sea coast. செங்கடலுக்கு ரொம்ப மிக அருகாமையில், அந்த கடற்கரை அருகாமையில் அமைந்திருக்கிற ஒரு இடம்தான் இந்த மவுண்டனை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
நியர்லி நாங்கள் அதுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டோம்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
எங்களுடைய சபையிலிருந்து நாங்கள் எட்டு பேராக கடந்து சென்றிருந்தோம். எங்கள் கூட ஒரு குட்டி பேபியும் வந்துச்சு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். கர்த்தருடைய கிருபையினால் அந்த பார்க்குறோம்.
ஓரேப்புக்கு வந்துட்டோம்.
அந்த பர்வதம் தான் ஸ்பிளிட் ராக் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அன்று மோசே கன்மலையை அடிக்க சொன்ன அந்த ஆண்டவராகிய கர்த்தர் என்ன பண்ணுறாரு, மோசே கிட்ட சொல்லி இந்த கன்மலையை அடிக்கும் பொழுது அது இரண்டாக பிளந்து அங்கே தண்ணீர் வந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த பார்க்குறீங்க, நான் நிற்கிறேன் நான் இந்த இடத்துல. இது எவ்வளோ ஃபீட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ஃபீட்லேருந்து ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபீட் வரைக்கும் அமைந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. உங்களுக்கு இதுவரைக்கும் நன்றாக விளங்கி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதுக்கு மேலே நாங்கள் ஏறி போனோம். நாங்கள் எல்லாரும் அங்கே போய் ஆண்டவரை நாங்கள் ஆராதிச்சோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு தருணமாக இது எங்களுக்கு அமைந்திருந்தது. சரி, இந்த ராக்குக்கு எதுக்கு மோசே வந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படி என்ன பண்றாங்க, சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு அங்க பிரயாணம் பண்றாங்க. அப்ப ரெவிதீமுக்கு வர்றாங்க. அங்க ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம இருக்கிறது. அப்ப ஜனங்க என்ன பண்றாங்க, மோசேயோடு அங்க பிரச்சனை பண்றாங்க. அவங்க வழக்காடுறாங்க. அங்க குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மோசே சொல்றாரு, என்னோட ஏன் வாதாடுறீங்க, ஏன் என் கர்த்தரை பரீட்சை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஜனங்க அந்த இடத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு தண்ணீர் ரொம்ப தாகமா இருக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, மோசேக்கு விரோதமா முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அங்க செங்கடலை கடந்து ஏலிமுக்கு வந்து பிறகு என்ன பண்றாங்க, அங்க சீன் வனாந்தரத்திலிருந்து அவங்க புறப்பட்டு பிரயாணப்பட்டு வருகிற இந்த நேரத்துல தான் எங்களையும் எங்க பிள்ளைங்களையும் எங்க ஆடு மாடுகளையும் நீங்க என்ன பண்றீங்க, தண்ணீர் இல்லாம கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து நீங்க கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, இவங்க என் மேல கல்லெறிய பாக்குறாங்களே அப்படின்னு கேட்க சொல்றாரு. அப்ப கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ என்ன பண்ண, இஸ்ரவேல் புத்திரர்ல சிலரை உன் கூட கூட்டிட்டு நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையில பிடிச்சிட்டு ஜனங்களுக்கு முன்னால நீ நடந்து போன்னு சொல்றாரு.
அங்க ஓரேபில் நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல நிற்பேன் அப்படின்னு சொல்றார். அந்த கன்மலை தான் அந்த கன்மலைங்க. அந்த ஓரேப் கன்மலை தான் இது. ஹல்லேலூயா. தேவன் எங்களுக்கு இதை பார்க்கும் தருணத்தை கொடுத்தாரு. அது மேலாக ஏறி நின்று அங்கு பாடல் பாடி தேவனை துதிக்கும்படிக்கு தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தார். அந்த மவுண்டனை அப்படியே நாங்கள் ஒரு ரொம்ப க்ளோஸாக அந்த ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறத பாருங்க. இது பிளந்து காணப்படுகிறது, அப்படிதானே? இந்த இதை பிளக்கும் பொழுது அந்த இடத்துல இருந்து தண்ணி வந்ததாக கூறப்படுகிறது. ஹல்லேலூயா. ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷனாக இருந்தது. பாருங்க, எவ்வளோ அழகா தேவன் படைத்திருக்கிறார். ஈவன் தோ அது ஒரு மவுண்டனாக இருந்தாலும் கூட, ஒரு மலையாக இருந்தாலும் கூட, அதுல இருந்து தண்ணீர் புறப்படும்படிக்கு ஆண்டவர் வந்து கிருபை கொடுத்திருக்கிறார். அந்த நாட்கள்ல தண்ணீர் இல்லாம இருந்த ஜனங்களை தண்ணீரை கொடுத்து அவங்க ஆடு மாடு எல்லாம் திருப்தியாகும்படிக்கு தேவன் அந்த நாள்ல கிருபை பாராட்டி இருக்கிறார். பாருங்க, மோசே அடிக்கும் பொழுது அந்த ஜனங்க குடிக்கிறதற்கு அதுல இருந்து தண்ணீர் புறப்பட்டதாம். அப்படியே மோசே என்ன பண்ணாராம், இஸ்ரவேல் மூப்பர் எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த காரியத்தை செய்கிறாரு. அப்ப அவங்க எல்லாரும் அவங்க மோசே கூட வழக்காடு நிமித்தமா கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு அவங்க பரீட்சை பார்த்தது நிமித்தமும் அந்த இடத்துக்கு மாசா அப்படின்னு பேரிடுறாங்க. நல்ல ஒரு அருமையான பேர், மாசா அப்படின்னு பேரிடுறாங்க. அது மாத்திரம் இல்லை, அங்கே தண்ணீர் வந்ததுனால அதற்கு மேரிபா அப்படின்னும் பெயரிட்டாங்களாம். இதுதான் இந்த மோசே வந்து கன்மலையை அடித்து அங்கே தண்ணீர் வர வைத்த அந்த இடம். ஹல்லேலூயா. நீங்கள் அந்த இடத்த அப்படியே பார்க்கலாம். தேவனுடைய கிருபையினால தேவன் எங்களுக்கு இந்த ஸ்லாக்கியத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்தார். நம்ம இதில் பார்க்கிறோம். நாங்கள் எட்டு பேராக கடந்து சென்றோம் கடந்த நாட்களில். தேவன் அந்த இடத்த நல்ல ஒரு மலைச்சாரலை நம்ம இதில் பார்க்கிறோம். லைட்டாக மழை தூரிச்சு, அந்த இடம் குளிராக இருந்தது, நல்ல காற்றோடு காணப்பட்டது. அங்கே யாருமே கிடையாது. ஒரு சிலர் அங்கே நாங்கள் பார்த்து முடித்த நேரத்தில் அங்கே வந்தாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் இல்லை ஒரு நியர்லி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் என்ன பண்ணோம், அந்த இடத்துல நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே உணவெல்லாம் கொண்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டோம் நாங்கள். தேவன் இந்த வாய்ப்புகளை கொடுத்தாரு. இந்த பாறைகளெல்லாம் நாங்கள் க்ளோஸாக எடுத்து காட்டணும், இதில் ஒரு இடம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு இதை வந்து திரும்ப, ஏன்னா இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தூரம். என்னுடைய மகன் இந்த இடத்துல நிற்கிறான் பாருங்கள், டாப்பில் நின்று கொண்டு இருக்கிறான். தேவ கிருபை அந்த இடத்துல நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனையோடு தான் கடந்து சென்றோம். ஆண்டவரே நீங்கள் அந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்தோம்.
பாருங்க, தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா எல்லாரும் ஏறி போன எட்டு பேரும் அந்த இடத்துல ஏறி அங்கே செல்லும்படிக்கு எங்களை வந்து ஒரு பூச்சியோ பாம்போ நாங்கள் எதுவுமே பார்க்கல எங்கள் கண்ணால். தேவன் அவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு பிரயாணத்தை எங்களுக்கு கொடுத்தாரு. அன்னைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய கால் கூட வீங்கலை அப்படின்னு வேதம் சொல்லுது இல்லையா? தேவன் அப்படியாய் கிருபை பாராட்டினார். பாருங்க, அந்த இடுக்குகளெல்லாம் பாருங்க, அதில் பிளவுபட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
Can see. So கண்மலையை உடைத்து இல்லையா? As per the Bible, he broken the இல்லையா?
நல்ல பயங்கரமான காற்று வீசியது.
பார்க்க முடியுதா நம்மளால?
நாங்கள் அன்னைக்கு போயிருந்த அன்னைக்கு பயங்கரமான ஒரு காற்று. பாருங்க, தண்ணீர் வந்த இடத்த நாங்கள் க்ளோஸாக காட்டுறோம், நீங்கள் அதை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லை, அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. எப்படின்னா யாருமே இல்லை. அன்று மோசே இந்த ஜனங்களிடத்துல பேசும் பொழுது இந்த சத்தமானது உறுதியாக கேட்டிருக்கும். அங்கே இருக்கிற கூடியிருந்த எல்லா ஜனங்களுக்கும் இது கேட்டிருந்திருக்கும். பாருங்க, இந்த ராக்கை வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப அதிசயமாக இருந்தது. அந்த நாளில் தேவன் எவ்வளவு அழகாக மோசேயை கொண்டு பேசியிருப்பார் இல்லையா? நான் உனக்கு முன்னாடி போய் நிற்பேன், கண்மலையின் மேலே நான் நிற்பேன்னு சொன்ன தேவன் கண்மலையை மோசேயை சொல்லி அடிக்கும் பொழுது அங்கே ஜனங்கள் குடிப்பதற்கு அங்கே தண்ணீர் புறப்பட வைத்த ஒரு இடம்தான்.
ம்.
தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்களும் பார்த்து மகிழுங்க. இந்த இடமானது நிறைய கற்கள், அதாவது பாறை கற்கள் இருந்தது போல சின்ன சின்ன கற்கள் நிறைந்ததாக இருந்தது. பட் ரொம்ப பாதுகாப்பாக நாங்கள் ஏறி மேலே வர சென்றோம். தேவன் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தார். எங்கள் கால் சறுக்காமல் தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தார். அந்த நாளில் அந்த பாறையை தள்ளுவது போல ஒரு புகைப்படம் எடுத்திருந்தோம். நாங்கள் மூன்று பேரும் நிற்கிறோம். அப்புறம் ஒரு சின்ன இந்த இந்த மாதிரியான பூக்கள் பூத்திருந்ததை அங்கங்கே பார்க்க முடியும். அந்த நாளில் மோசே தண்ணீரை அடிக்கும் பொழுது இந்த இடமெல்லாம் வந்து தண்ணீர் ஓடி இருந்திருக்கும் ஏராளமாக. அந்த அந்த ஓடுன அந்த தடம் கூட நாங்கள் பார்க்க முடிந்தது. அவ்வளவாய் ஆண்டவர் வந்து தண்ணீர் அந்த இடத்துல கொடுத்திருப்பார் பாருங்க. ஆங்காங்கே இந்த மாதிரியான மஞ்சள் கலரில் பூக்கள் பூத்திருந்ததை பார்க்க முடியும். தேவனுடைய கிருபையினால் இதை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் சொன்னது போல தேவன் உங்களுடைய மனதை ரெனியூவல் பண்ணுவார். It's a new பிகினிங்காக இருக்கும். இன்றைக்கி இந்த சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய தொடக்கத்தை தேவன் தந்தருளுவாராக.
அதே மாதிரி நீங்கள் தேவனோடு கூட உறவாடக்கூடிய ஒரு அனுபவத்தை தேவன் உங்களுக்கு தரும்படிக்கு நான் வாஞ்சிக்கிறேன். ஏன்னா நான் ஆண்டவர்கிட்ட போகும் பொழுது நான் கேட்ட காரியம், என்னை ரெனியூவல் பண்ணுங்க, எனக்கு ஒரு புதிய துவக்கத்தை தாங்க, நான் உம்மோடு கூட அதிகமான நேரம் அன்று மோசே உம்மோடு கூட உறவாடி ஒவ்வொரு காரியத்தையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டது போல ஜனங்கள் முன்பதாக அவரை செய்ய வைத்த தேவன் இன்று நமக்கும் அவர் செய்து தருவாராக. பாருங்க, நாங்கள் ரெண்டு வாகனங்கள்ல சென்றிருந்தோம். இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரேப் பர்வதம் தெரியும், தெரிகிறதா? என்னுடைய மகன் உட்கார்ந்துருக்கிறான், அதுக்கு பின்னால் அந்த குட்டி பையனும் உட்கார்ந்துருக்கிறான். அந்த பேபியை நீங்கள் பார்க்க முடியும். ஈவன் அந்த பேபியை கூட ஆண்டவர் பாதுகாத்தாருங்க. இந்த குழந்தைக்கு ஒன் இயர் பேபி தான், ஆனால் தேவன் வந்து ஒரு சேதமும் இல்லாமல் அந்த குழந்தையும் மேலே வந்தது. பலத்த காற்று வீசியது, ஆனால் ஒரு சேதம் இல்லாமல் தேவன் வந்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்தார். நாங்கள் ஜெபத்தோடு கூட கடந்து சென்றோம். தேவன் எங்கள் மத்தியில் இருந்ததை நாங்கள் உணர்ந்தோம். பாருங்க, இந்த ராக்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ராக்ஸ் கூட இருந்துச்சு. இந்த பார்க்குற இந்த மவுண்டன்லாம் இது வித்தியாசமான கலரில் இருந்தது, ஒரு கருப்பு கலரில் அந்த மாதிரி இருந்தது. ஆங்காங்கே ஒட்டகங்கள் இருந்ததை பார்த்தோம். இது வனாந்திரமான ஒரு இடம்தான். ஆனால் வந்து தேவன் வந்து அன்று அவர்களை என்ன பண்ணார், தண்ணீரெல்லாம் குடிக்க கொடுத்து தேவன் அவர்களை ஆசிர்வதித்தார். இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடலை நீங்கள் கவனிக்கலாம்.
கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தரே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எங்கள் தேவனாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எங்கள் தேவனாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. இயேசு வந்தாரே, இயேசு வந்தாரே.
நாங்கள் பாடி மகிழ்ந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாங்கள் அந்த குட்டி பேபியை நீங்கள் பார்க்கலாம். அழகாக காரின் மேலே உட்கார்ந்துருக்கிறான். அவனுக்கும் கூட தேவன் இந்த வாய்ப்பை கொடுத்தார் இந்த இடத்த பார்க்கிறதற்கு. இந்த சிறிய வயதில் இந்த குழந்தையை அழகாக என்ஜாய் பண்ணுது. எங்கள் கூட நல்ல சப்போர்ட்டிவாக அவன் இருந்தான். அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் மூன்று பெண்கள் இருந்தோம். இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் குடும்பமாக இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு அன்பானவர்களை, இது வரைக்கும் நீங்கள் எங்களோடு கூட ஓரேப் பர்வதத்தை பார்த்துருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரத்தை பதினெட்டு, பத்தொம்போது, இருபதை வாசித்து பாருங்கள். இன்னும் தொடர்ந்து என்னோடு கூட இணைப்பில் இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அநேகருக்கு நம்ம சேனலை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்தி வைங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். அடுத்ததாக நான் உங்களை அழைத்து செல்ல ஆசைப்படுவது, நம்ம எல்லாரும் சீனாய் மலைக்கு போக போகிறோம் அடுத்த வீடியோவில். அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் என்னோடு கூட நம்ம சேனலோடு கூட நீங்கள் இணைந்திருங்க, காத்திருங்க. நம்ம சீக்கிரமாக சீனாய் மலையை நம்ம பார்க்க புறப்படுவோம்.